முற்றிலும் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்டு வரும் வந்தே பாரத் ஸ்லீப்பர் ரயில் பெட்டிகளின் புகைப்படங்கள் தற்போது வெளியிடப்பட்டுள்ளன. இந்தியாவில் கூடிய விரைவில் படுக்கை வசதி கொண்ட வந்தே பாரத் ரயில்கள் அறிமுகம் செய்யப்பட இருக்கின்றன. இந்த ரயில்கள் மணிக்கு 180 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் திறன் கொண்டவை. இருந்தாலும் மத்திய ரயில்வே துறை மணிக்கு 160 கிலோமீட்டர் வேகம் வரை இதனை இயக்கலாம் என அனுமதி தந்துள்ளது. வந்தே பாரத் ரயில்களுக்கு மக்களிடையே நல்ல வரவேற்பு இருக்கும் சூழலில் வந்தே பாரத் ரயிலிலேயே படுக்கை வசதி கொண்ட ரயில்கள் அறிமுகம் செய்யப்பட இருக்கின்றன. இந்த நிலையில் படுக்கை வசதி கொண்டே வந்தே பாரத் ரயில்களின் புகைப்படங்கள் தற்போது வெளியாகியுள்ளன. முதல் வந்தே பாரத் ஸ்லீப்பர் ரயிலை பொறுத்தவரை 16 பயணிகள் பெட்டிகள் கொண்ட ரயிலாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 11 ஏசி 3 டயர் பெட்டிகளும், 4 ஏசி 2 டயர் பெட்டிகளும், 1 ஏசி ஃபர்ஸ்ட் கிளாஸ் பெட்டியும் இருக்கும் என ரயில்வே அமைச்சகம் கூறுகிறது. பயணிகளுக்கு தேவையான பல்வேறு நவீன வசதிகள் இதில் ஏற்படுத்தி தரப்பட்டுள்ளன. தற்போது பயன்பாட்டில் இருக்கும் வந்தே பாரத் ரயில்களை விட கூடுதல் பாதுகாப்பு வசதிகள் கொண்ட ரயிலாக இவை தயாரிக்கப்பட்டு வருகின்றன. பெங்களூருவில் இருக்கும் பிஎம்எல் நிறுவனத்தில்தான் இந்த ரயில் பெட்டிகள் தயாரிக்கப்பட்டு வருகின்றன. படுக்கை வசதி கொண்ட வந்தே பாரத் ரயில் முழுவதுமே சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டுள்ளன. அது தவிர அனைத்து பெட்டிகளும் தானியங்கி கதவுகள் உள்ளன. 2025 திருப்பூர் க்கு பொற்காலம்தான் வருகிறது மெகா திட்டம். இளைஞர்களே ரெடியாக இருக்க. மேலும் மொபைல் போன்களுக்கான சார்ஜிங் வசதிகள். மேல் இருக்கக்கூடிய எளிதாக ஏறி செல்லும் வகையில் படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த படுக்கை வசதி கொண்ட வந்தே பாரத் ரயிலின் மிக முக்கிய அம்சமாக மேலே இருக்கக்கூடிய இருக்கைக்கு படிக்கட்டில் ஏறி செல்லக்கூடிய வசதி பார்க்கப்படுகிறது. ஒருங்கிணைந்த பொது அறிவிப்பு அமைப்பு, இரவு நேர விளக்குகள், விஷுவல் டிஸ்பிளே உள்ளிட்டவையும் இதில் சேர்க்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் கூறுகின்றனர். ஐரோப்பிய நாடுகளில் பயன்பாட்டில் இருக்கும் ரயில்களை அடிப்படையாக கொண்டு வந்தே பாரத் ஸ்லீப்பர் ரயில்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. முழுக்க முழுக்க பயணிகளின் சவுகரியத்தை கருத்தில் கொண்டு ரயில் பெட்டியின் வடிவமைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் கூறுகின்றனர். இந்தியா சீனா உறவு கலர் மாறுதே. சீன பிராண்டுகள் பரபரன்னு வேலை பார்க்குறாங்களே.
அது மட்டும் இன்றி இது உள்நாட்டிலேயே மேம்படுத்தப்பட்ட காவச் அமைப்பு கொண்டு இருக்கிறது. இதனால் ரயில் விபத்துகள் நடைபெறுவது பெருமளவில் தவிர்க்கப்படும். இதனிடையே கூடிய விரைவில் இந்த ரயிலின் சோதனை ஓட்டம் முடிக்கப்பட்டு ரயில் பயன்பாட்டுக்கு கொண்டுவரப்படும் என ரயில்வே துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
Story written by
Devaka Tamil குட்ரிட்டன்ஸ். செய்திகளை உடனுக்குடன் படிக்க
More from Good Returns
next. நீங்களே தங்கத்தை விற்றால் யாருதான் வாங்குறது? மக்களுக்கு ஷாக் மேல் ஷாக். மகிழ்ச்சி அளித்த தங்கம் விலை தொடர்ந்து இரண்டாவது நாளாக சரிவு. இன்று சவரனுக்கு 700 ரூபாய் குறைவு. 0.20 கோடி ரூபாய் திருமண மண்டபம் டு 16.5 கோடி கார் வரை. Super star Rajinikanth and mega சொத்து பட்டியல். உங்கள் முதலீட்டுக்கு சொலையா .40 லட்சம் ரூபாய் கிடைக்கும். பணத்தை இரட்டிப்பாக்கும் சூப்பர் திட்டம். மன அழுத்தத்தில் இருக்கிறீர்களா? அப்படியானால் பணிக்கு வர வேண்டாம். வித்தியாசமாக லே ஆஃப் செய்த நிறுவனம். மாதம் ரூ. 20,000 உங்க அக்கவுண்டில். ஓய்வுக்கு பின் ஒய்யாரமா வாழ போஸ்ட் ஆபீஸின் சூப்பர் திட்டம். சீனா வின் அசுர வளர்ச்சி. அலறும் அமெரிக்கா, ஐரோப்பா. இப்படியே போனா அவ்வளவு தான். தங்கத்தில் முதலீடு செய்தவர்களுக்கு ஷாக். தங்கப்பத்திர திட்டத்தை கைவிடுகிறதா மத்திய அரசு? சென்னை அலுவலகத்தை விற்பனை செய்யும் ஸ்டாண்டர்ட் சார்ட்டர்ட். விலையை கேட்டா ஆடிப்போயிருவீங்க. செயலிழந்த IRCTC app website. Ticket கிடைக்காமல் பொதுமக்கள் அவதி. சென்னை நிறுவனத்தில் கத்தார் அரச குடும்பம் முதலீடு. அடேங்கப்பா! அப்படி என்ன நிறுவனம் அது? 15,547 கோடி பரிவர்த்தனை. பணத்தை விட்டு நாடும் மாக்கள். யூபிஐ பரிவர்த்தனை வளர்ச்சி கிடுகிடு.
Article published on Sunday, December
15, 2024. காலை 10:48 IST. தங்க விலைகள். சென்னை தங்கம் 7,230 ரூபாய் GM -0.76 விழுக்காடு. நாணய விகிதங்கள் USD 1 84 ரூபாய் 80 பைசா. இந்த நிலையில் படுக்கை வசதி கொண்டே வந்தே பாரத் ரயில்களின் புகைப்படங்கள் தற்போது வெளியாகியுள்ளன. முதல் வந்தே பாரத் ஸ்லீப்பர் ரயிலை பொறுத்தவரை 16 பயணிகள் பெட்டிகள் கொண்ட ரயிலாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 11 ஏசி 3 டயர் பெட்டிகளும், 4 ஏசி 2 டயர் பெட்டிகளும், 1 ஏசி ஃபர்ஸ்ட் கிளாஸ் பெட்டியும் இருக்கும் என ரயில்வே அமைச்சகம் கூறுகிறது. பயணிகளுக்கு தேவையான பல்வேறு நவீன வசதிகள் இதில் ஏற்படுத்தி தரப்பட்டுள்ளன. தற்போது பயன்பாட்டில் இருக்கும் வந்தே பாரத் ரயில்களை விட கூடுதல் பாதுகாப்பு வசதிகள் கொண்ட ரயிலாக இவை தயாரிக்கப்பட்டு வருகின்றன. பெங்களூருவில் இருக்கும் பிஎம்எல் நிறுவனத்தில்தான் இந்த ரயில் பெட்டிகள் தயாரிக்கப்பட்டு வருகின்றன. படுக்கை வசதி கொண்ட வந்தே பாரத் ரயில் முழுவதுமே சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டுள்ளன. அது தவிர அனைத்து பெட்டிகளும் தானியங்கி கதவுகள் உள்ளன. மேலும் மொபைல் போன்களுக்கான சார்ஜிங் வசதிகள், மேல் இருக்கக்கூடிய எளிதாக ஏறி செல்லும் வகையில் படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த படுக்கை வசதி கொண்ட வந்தே பாரத் ரயிலின் மிக முக்கிய அம்சமாக மேலே இருக்கக்கூடிய இருக்கைக்கு படிக்கட்டில் ஏறி செல்லக்கூடிய வசதி பார்க்கப்படுகிறது. ஒருங்கிணைந்த பொது அறிவிப்பு அமைப்பு, இரவு நேர விளக்குகள், விஷுவல் டிஸ்பிளே உள்ளிட்டவையும் இதில் சேர்க்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் கூறுகின்றனர். ஐரோப்பிய நாடுகளில் பயன்பாட்டில் இருக்கும் ரயில்களை அடிப்படையாக கொண்டு வந்தே பாரத் ஸ்லீப்பர் ரயில்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. முழுக்க முழுக்க பயணிகளின் சவுகரியத்தை கருத்தில் கொண்டு ரயில் பெட்டியின் வடிவமைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் கூறுகின்றனர். அது மட்டும் இன்றி இது உள்நாட்டிலேயே மேம்படுத்தப்பட்ட காவச் அமைப்பு கொண்டு இருக்கிறது. இதனால் ரயில் விபத்துகள் நடைபெறுவது பெருமளவில் தவிர்க்கப்படும். இதனிடையே கூடிய விரைவில் இந்த ரயிலின் சோதனை ஓட்டம் முடிக்கப்பட்டு ரயில் பயன்பாட்டுக்கு கொண்டுவரப்படும் என ரயில்வே துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார்.